தனுசு லக்னத்திற்கு அதிபர் குரு பகவான். தனுசுக்கும் மீன ராசிக்கும் அதிபதி குரு. குரு உச்சம் அடையும் இடம் கடக ராசி. குரு பகவான் நீச்சம் அடையும் இடம் மகர ராசி. லக்னாதிபதி குரு லக்னத்தில் ஆட்சி பெற்றால் பண்புள்ளவராக, நீதிமானாக, தன்னம்பிக்கை உடையவராக இருப்பார். இவரது திசை நடைபெறும் காலத்தில் அற்புதமான பலன்களை குரு பலம் பெற்றால் நடக்கும். யாருக்கு லக்னத்தில் குரு இருக்கிறதோ பிறருக்கு உபதேசம் செய்து கொண்டே இருப்பார். தாங்கள் செய்வது நல்லது கெட்டது, எது நன்மை தீமை. ஒருவேளை தனுசு லக்ன பெண், தனுசு லக்ன உடையவர் பெண் மனைவியாக அமைந்தால் கணவருக்கு உபதேசம் செய்து கொண்டே இருப்பாள். இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று. நீதி, நேர்மை, நியாயம். தனுசு லக்னத்துக்கு இரண்டில் மகர ராசியில்தான் குரு நீச்சம் அடைகிறார். குரு நீச்சம் அடைந்தால் என்ன செய்யும்? கையில் பணம் தங்காது. சில உறவு முறைகள் பாதிப்பு அடையும். குரு திசையில் செய் தொழில் சிறக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தலைமை பதவி கிடைக்கும், பதவி உயர்வு உண்டாகும், சொந்த வீடு அமையும். யாருக்கு லக்னத்தில் குரு இருக்கிறாரோ சுகவாசியாக இருப்பார். அழகான வீடு கட்டி அதன் மூலம் வருமானத்தை அடைவார்கள். ஒரு சிலர் வாகனம் வாங்குவர், அதன் மூலம் வருமானத்தையும் அடைவார்கள். தாயாரின் நிலை நன்றாக இருக்கும். லக்னத்துக்கு நான்கில் குரு இருந்தால் ஐஏஎஸ், ஐபிஎஸ், அட்வொகேட், மிகப்பெரிய போஸ்டிங்கில் இருப்பார்கள். மருத்துவர்களாக கூட இருக்கலாம். தாயாரின் நிலை நன்றாக இருக்கும். உயர் கல்வி கற்கும் காலத்தில் ஜாதகருக்கு குரு திசை வந்தால் கல்வியில் நல்ல மதிப்பெண்களை பெறுவர். படிக்கும் மாணவர்களுக்கு குரு திசை நடந்தால் கிளாஸில், வகுப்பில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவர். குரு உச்சம் பெற்றாலும் ஆட்சி பெற்றாலும் நல்ல பலன்களை அடைவர். நீச்சம் பெற்றால் குருவின் காரகத்துவங்கள் யாருக்குமே வேலை செய்யாது. இப்படிப்பட்டவர்கள் குருவுக்குரிய கனக புஷ்பராகத்தை இரண்டு கேரட் வரை தங்க மோதிரத்தில் பதிய வைத்து அணிந்து கொள்ள வேண்டும். மொத்தத்தில் லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தால் உயர்வான பலன்களை அடையலாம். எப்பொழுதுமே லக்னம் விதி, சந்திரன் மதி, சூரியன் கதி என்போம். லக்னாதிபதி நீச்சம் அடைந்தால் வாழ்க்கையில் நீச்சம். எந்த பெண்ணுக்கு லக்னாதிபதி நீச்சம் அடைகிறதோ அவளுக்கு குடிகார புருஷனாக இருப்பார். வாழ்க்கை சரியாக அமையாது. வீட்டில் தினமும் சண்டை சச்சரவாக இருக்கும். அப்படி நீச்சம் அடைந்த கிரகமாக லக்னம் குரு இருந்தால் குருவுக்குரிய கோவில் ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு சென்று தக்க பரிகாரம் செய்து கொள்ளலாம். முடியாதவர்கள் சென்னையில் பாடி வல்லீஸ்வரர் என்ற கோயில் இருக்கிறது, அங்கு சென்று ஒரு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அதுவும் முடியாதவர்கள் சிவன் கோயிலில் நவ கிரகத்தில் குரு பகவான் இருப்பார். குருவுக்கு ஒரு அர்ச்சனை, தட்சிணாமூர்த்திக்கு ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். சாமந்தி பூ வாங்கிக் கொள்ளுங்கள். அடுத்து பிள்ளைகள் திருமணத்துக்கு குரு பார்வை இருக்க வேண்டும். குரு பார்வை இல்லாமல் திருமணம் நடக்காது. குருவுடைய அனுகிரகம் இல்லாமல் குழந்தை குட்டி பாக்கியம் கிடைக்காது. திருமணம் ஆகாத பெண்கள் நவ கிரகத்தில் உள்ள குருவுக்கு சுத்தமான நெய் தீபம் ஏற்றினால் நல்ல இடத்தில் திருமணம் அமையும். யாருக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் குரு இருக்கிறாரோ வடக்கு திசையில் கணவர் அமைவார் அல்லது மனைவி அமைவாள். லக்னத்துக்கு ஏழில் குரு என்றாலே நல்ல கலராக அழகான பெண்களாக இருப்பர், இல்லை அழகான கணவர்களாக இருப்பார்கள். குழந்தை குட்டி இல்லாதவர்கள் மூன்று நெய் தீபங்களை ஏற்ற வேண்டும் குரு சன்னதியில். நவ கிரகத்தை சுற்றி வந்து வியாழக்கிழமைகளில் மூன்று நெய் தீபம் ஏற்றுங்கள். ஒன்று உங்களுக்காக, ஒன்று மனைவிக்காக, ஒன்று கணவருக்காக, ஒன்று பிறக்கும் குழந்தைக்காக. சுத்தமான நெய் தீபம் ஏற்றிவிட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். ஒரு ஆறு ஏழு வாரம் செய்தாலே போதும், தங்களுக்கு கட்டாயமாக பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். ஆகவே நவ கிரகங்களில் மிகவும் சுபர், நூற்றுக்கு நூறு சுகவ நூற்றுக்கு நூறு நல்ல கிரகம், அன்பான கிரகம், பண்பான கிரகம், அறிவாளி கிரகம் குரு. குரு பார்வை இல்லாமல் நாம் எதையுமே செய்ய இயலாது. ஆகவே இந்த தனுசு லக்னக்காரர்கள் இதை கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.